சுக்கிரன் சமமான கிரகம், செவ்வாயும் சமமான கிரகம். ஆக இந்த காம்பினேஷன் ரெண்டு பேரும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ட்டோட உங்களுக்கு வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் ரெண்டு பேருக்கும் உண்டு. ரெண்டு பேருனோட ஆக்ஷனும் உங்களோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கும்னா கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது சில பல கான்ஃபிளிக்ஸோட வரும். நல்லா சந்தோஷமா இந்தம்மா உனக்கு நான் கொடுக்க வேண்டிய 1 லட்ச ரூபாய், 1 கோடி ரூபாய் சொத்து இந்தம்மா கொண்டு வந்து கொடுக்குறேன், உனக்கு நான் கடன் வாங்கின 1 லட்ச ரூபாய் இந்தம்மா கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் சலசலப்புக்கு பின்னாடி வரக்கூடிய திருப்தி அப்படின்ற மாதிரி வரும். இவங்களுக்கு என்ன தோணும்னா ரிஷபம் மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். அப்படின்னா புரியல. அதாவது தீவிரமான ஒரு காதல் உணர்ச்சி, பயங்கரமா பயங்கரமா லவ் பண்ணணும்னு தோணும், பயங்கரமா ரொமான்டிக்கா இருக்கணும்னு தோணும். இது லவ்வரோட வேணா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடிய பர்சன் மேல வேணா இருக்கலாம், இல்ல ஒரு பர்சன் மேல க்ரஷ் ஏற்பட்டு அந்த க்ரஷ்ஷும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதீதமா இருக்கும், தீவிரமா இருக்கும், இல்ல கணவன் மனைவியா கூட இருக்கலாம். ஆக மொத்தம் என்ன, தீவிரமான ஒரு காதல் உணர்ச்சி அப்படின்றது மேலோங்கும். ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வரும். இது ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வர்றது நியாயம் தானே. ஒரு ஏஜ்ல 50 வயசுல கூட ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வரும். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த காம்பினேஷன் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேக்சிமம் வந்து பாருங்க, நீங்க என்ன அஃபெக்ஷன் கொடுத்தாலும் திருப்பி பிரதிபலன் வர்றதில்ல. வராததுனால இந்த காலகட்டம் என்ன தோணும், அட போய 10 வருஷமா அந்த மனுஷன் கூட வாழ்ந்திருந்தேன், 15 வருஷமா அந்த மனுஷன் கூட வாழ்ந்திருந்தேன், 10 வருஷமா அந்த லேடி கூட வாழ்ந்திருந்தேன், என் மனைவி கூட வாழ்ந்திருந்தேன், 15 வருஷமா வாழ்ந்திருந்தேன், எந்த விதத்துலயும் அவங்க அன்பே கொடுக்கல. ஏன் எல்லாரும் பாரு, என் ஃப்ரெண்டு 1த்துக்கு 4 வச்சு 4 வண்டி வச்சுன்னு ஓட்டிட்டு இருக்கிறான், எல்லாம் சௌக்கியமா தான் இருக்கான், என்ன அவனுக்கு பெருசா வந்து அவமானம் வந்துச்சு, அசிங்கம் வந்துச்சு, நம்ம ஏன் செய்யக்கூடாது, நம்ம ஏன் தடம் மாறக்கூடாது அப்படின்ற எண்ணம் மேலோங்கும்.